இந்த வருஷம் என் பிறந்த நாளை நான் கொண்டாடவே இல்லை. ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன். ஏன்னா பிறந்தநாளோட சரியான காய்ச்சல் காய்ச்சல் ஓரளவுக்கு பரவாயில்ல ஆன ஆன உடனே என் ஹஸ்பண்ட் வந்து வண்டியிலேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே வா, நான் வந்து இந்த வாட்டி உனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது உனக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் காட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. நாங்களும் நான் என் பிள்ளைகள் எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக கிளம்பியாச்சு மக்களே. போகிற வழியில் அந்த சாலை ஓரம் இருக்கிற மரங்கள், செடிகள், அது மட்டும் இல்லாமல் இயற்கையினாலே ரொம்ப அழகு தானே. இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நான் என் பிள்ளைகள்கிட்ட பேசிக்கிட்டு ஏ பேசிக்கிட்டே நம்ம மெயின் பைபாஸ்க்கு வந்தாச்சு. பைபாஸ்க்கு வந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா அது வந்து ஒரு மலையில் இருக்குது, மலைக்கு பக்கத்தில் இருக்குது அந்த இடம். சரி, மலைக்கு பக்கத்தில் நம்ம இது வரைக்கும் போய் பார்த்ததே கிடையாது, பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே இருந்த வீடுகள் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது மக்களே. கிராமத்து வீடுன்னா கிராமத்து வீடுகள் தான். அந்த வீடுகள் இருக்க அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. சுற்றி இருக்கிற மரங்கள், செடிகள், இயற்கை இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே கிராமத்தில் மட்டும்தான் வாழ முடியும். இயற்கையை ரசிக்கிறதே ஒரு விதமான அழகு தாங்க. நம்மளுக்கு தாங்க கடவுள் கொடுத்து வச்சுருக்காரு. இந்த மாதிரி ரசிச்சுக்கிட்டே இருங்க மக்களே நீங்கள் அப்படின்ட்டு. நம்ம கிராமத்தில் பிறந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமை. அதாவது சிட்டியில் வாழ்கிறத விட கிராமத்து வாழ்க்கை ரொம்ப அழகான வாழ்க்கை மக்களே. இயற்கையை அன்றாடம் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சந்தோஷமாக காற்று, இயற்கையில் வர்ற காற்றுகளை சுவாசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மலைகள் அப்படி எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே வாழ்கிறது தாங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் சொர்க்கத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே. சரியா? செத்ததுக்கப்புறம் போய் வாழுதும், செத்ததுக்கப்புறம் சொர்க்கம் அப்படிங்கிறாங்களா, அதெல்லாம் சும்மா. நம்ம வாழும்போதே நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வச்சு தான் அது வாழ்கிற வாழ்க்கை நரகமாக சொர்க்கமா அப்படிங்கிறது இருக்குது. எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ பழகிக்கங்க. அவ்வளோதான் மக்களே. ஒரு கிட்ட ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்துட்டோம். மலை தெரியுதுல்ல, ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போது எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு இப்போ தான் நான் கேட்டேன். அதான் சொன்னாங்க, தூரத்தில் நான் உனக்கு காட்டுறேன் கொஞ்சம் நின்று, அந்த மலைக்கு பக்கத்தில் நான் தெரியுது பார், அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம் நம்ம. அப்படியாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அதுக்கு ரோட்டை விட்டு இறங்கியாச்சு. இது வந்து உள்ளே தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கட் பண்ணிவிட்டு உள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கட் அடித்தோம்னா ஒரு பெரிய ரோடு மாதிரி வருது. அந்த ரோடு டைரெக்டாக போகுது பாருங்க. என்ன போதில்ல, இந்த மெயின் ரோடு மேலே வரைக்கும் மலை வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுது. பக்கத்தில் தான் கோயில் இருக்குது மக்களே. சரி, இனிமேல் கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் சரியா. கோயில் கிட்ட ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அந்த மலை கிட்ட வர வர என்ன ஒரு அழகு தெரியுமா மக்களே. அதை பார்க்க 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 ஆயிரம் கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஓரளவுக்கு என்ன பாருங்க தெரியுதா, கோயில் கோபுரம் தெரியுதா? கிட்ட வந்துட்டோம் நம்ம.
அந்த வீட்டுக்கு அடுத்தால இதுலேயும் வீடுகள் இருக்கும்போது இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு வீடு இருக்காதாடா கடவுளே சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிடச்சா ரொம்ப ஹாப்பி தானே. இந்த மாதிரி அமைதியான இடத்துலலாம் வீடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே. கோயிலுக்கு வந்தாச்சா, வந்தோடனே பிள்ளைகள் செப்பலெல்லாம் கழட்டிட்டாங்க. சரி இனிமே கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி அமைதினா அமைதி, அப்படி ஒரு அமைதி. இந்த சுற்றி மலை தான், அதுக்கு மத்தியில் இந்த அழகான ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில் அப்படின்னா சாய்பாபா கோயில், சீரடி சாய்பாபா கோயில். செம்ம அமைதி. அப்படியே வீ உள்ளே வந்தோடனே மனசு அவ்வளோ ஒரு சாந்தமாக ஆச்சு மக்களே. இந்த கோயிலோட வடிவமைப்பு இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. ரெண்டு படிக்கட்டு போட்டிருக்காங்க, இதே மாதிரி தான் சேம் செஞ்சுருக்காங்க கோயிலை. ரொம்ப அழகான கோவில். அப்படி ஒரு தெய்வீக பாடல் ஒலிச்சு கொண்டே இருக்குது அந்த இடத்துல. அதை கேட்க கேட்க மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கரைஞ்சி போயிடும். பாருங்க, சுற்றி பாறாங்கல்லும் மல் கல்லும் மண்ணுமா தான் கிடந்த மாதிரி இருக்குது. அதில் ஒரு குருவிகளுக்குன்னு வீடு முத கொண்டு அப்படியே தூணில் கட்டி வச்சுருக்காங்க. மேலே தான் சாய்பாபாவோட ஒரிஜினல் சிலையே இருக்குது. ஆனால் நான் ஃபோட்டோ எடுக்கலை மக்களே. எதுக்கு அப்படின்னா சாய்பாபாவை பார்த்த உடனே அப்படியே மெய் சிலிர்த்து நின்றுட்டேன். அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்ததுனால நான் அவங்கள தொந்தரவுப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல இருந்தேன். இந்த சங்கு சத்தமும் அந்த கோயிலில் ஒலிக்கிற மந்திரங்களும் அவ்வளோ ஒரு இனிமையாக இருந்துச்சு. நாங்கள் அந்தால வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு அஞ்சாறு ஃபோட்டோஸும் கோயில்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு நானும் என் பசங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு ஃபோட்டோஸும் எடுத்தோம். பாருங்கள், சாய்பாபா கோயிலுக்கு வெளியில இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு மக்களை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Tata bye. Thank you for வாட்சிங்.